நீங்க தான் என்னை காப்பாற்றணும். டெல்லி கதவை தட்டிய எடப்பாடி எந்த நேரமும் கைது செய்யப்படலாம். எடப்பாடி பழனிசாமியின் உறவினர் ராமலிங்கம் என்பவருக்கு சொந்தமான என்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது எடப்பாடி பழனிசாமி மகனுக்கும் ராமலிங்கம் மகனுக்கும் ஒரே வீட்டில் பெண் எடுத்து சம்மதம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் எடப்பாடி மகனும் என்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் ராமலிங்கம் மகனும் சகல உறவு என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஈரோடு பூந்துறை சாலை செட்டிப்பாளையத்தில் உள்ள எடப்பாடி உறவினர் ராமலிங்கத்திற்கு சொந்தமான என்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உள்ளது. இந்த நிறுவனம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், குடிசை மாற்று வாரியம், பொதுப்பணித்துறை, போலீஸ் வீட்டு வசதி வாரியம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது தவிர கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், டெல்லி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் அரசு பணிகளையும் இந்த நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு சொந்தமான ஈரோடு என்ஆர் கட்டுமான நிறுவனத்தில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் இந்த நிறுவனத்திற்கு சொந்தமான பல இடங்களில் அதிரடியாக வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மத்திய அரசின் பணமதிப்பு நீக்க அறிவிப்பிற்கு பின் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது இதே எடப்பாடி பழனிசாமியின் உறவினருக்கு சொந்தமான கட்டுமான நிறுவனத்தில் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டதும், மேலும் கர்நாடக மாநில லோக் ஆயுக்தாவில் அளிக்கப்பட்ட புகார் தொடர்பாகவும் இந்த நிறுவனத்தின் நிர்வாகியிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியை குறிவைத்து அவரது உறவினருக்கு சொந்தமாக நடைபெற்ற வருமான வரித்துறை சோதனையில் சிக்கிய பல ஆவணங்கள் அமலாக்கத்துறையிடம் ஒப்படைக்கும் வேலைகள் நடந்து வருவதாக கூறப்படும் நிலையில் இதில் தொடர்புடைய எடப்பாடி உறவினர் ராமலிங்கம் எந்த நேரமும் செந்தில் பாலாஜிக்கு ஏற்பட்ட அதே கதி நமக்கும் ஏற்படும் என்கிற பயம் எடப்பாடி உதவியை நாடியிருக்கிறார். அதே நேரத்தில் உறவினர் ராமலிங்கம் மூலம் நமக்கு அல்லது நம்முடைய மகனுக்கு என இருவரில் இருவருக்கு சிக்கல் ஏற்படலாம். இது நம்மை சிக்க வைக்கும் நடந்த சோதனைதான் என தெரிந்து கொண்ட எடப்பாடி தனக்கு நெருக்கமான டெல்லியில் இருக்கக்கூடிய ஒருவரின் மூலம் நீங்க தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என பாஜக டெல்லி தலைமை கதவை தட்ட முயற்சித்துள்ளார். மேலும் அமித்ஷாவை தொடர்பு கொண்டு பேச முயற்சித்துள்ளார் எடப்பாடி. ஆனால் டெல்லி செவிசாய்க்கவில்லை என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் ஆளுநரும் எடப்பாடி பழனிசாமி பதவி பிரமாணம் செய்து வைத்த முன்னாள் தமிழக ஆளுநர் வித்யாசாகரை தொடர்பு கொண்டு டெல்லி கதவை தட்டி பார்த்தேன், திறக்கவில்லை. நீங்க அமித்ஷாவிடம் பேசி என்னையும் என்னுடைய உறவினர் ராமலிங்கத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுள்ளார் எடப்பாடி. ஆனால் தமிழக முன்னாள் ஆளுநர் நீங்க முடிஞ்சா டெல்லி கதவை திரும்ப பாருங்க, திறந்தா பாருங்க, அதை விட்டுட்டு என்னை இனிமேல் தொடர்பு கொண்டு பேச முயற்சிக்க வேண்டாம் என ஒரே போடாக எடப்பாடி முகத்தில் அடித்தது போல் பேசிவிட்டார் அந்த முன்னாள் ஆளுநர் என கூறப்படும் நிலையில் இந்த விவகாரத்தில் தப்பிக்க வழி தெரியாமல் எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய உறவினரும் தவித்து வரும் நிலையில் எடப்பாடி உறவினர் ராமலிங்கம் இது தொடர்பாக கைது செய்ய அதிக வாய்ப்பு உள்ளது என்று கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.